வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Subros Limited இந்த நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தில குடுத்திருக்க வேலைக்கான சில தகவல்களை இந்த வீடியோல நம்ம குடுத்துருக்கோம். இதற்கான மேலும் தகவல்களை நீங்களே தெரிஞ்சுக்கிற வகையில, இதற்கான தொலைபேசி எண்ணும் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க அதையும் பயன்படுத்திக்கலாம். இதற்கான முழு விவரத்தையும் பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்தவரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலையை நம்ம முயற்சிக்க முடியும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைலுடைய பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்கு அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. யாரெல்லாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடிஐ அண்ட் டிப்ளமோ முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத குடுத்துருக்காங்க. லாஸ்ட் இயர்ல அரியர்ஸ் கேண்டிடேட்டா இருந்தாலும் பரவால்ல, இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத குடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்தவரைக்கும் 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ப முயற்சிக்கலாம். நமக்கான நேச்சர் ஆஃப் வொர்க் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசெம்பிளில இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. அடுத்தபடியா ஸ்டோர் டிபார்ட்மெண்ட்ல நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலனா ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ரூ. 16,500 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. பிளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்கறது உங்களுடைய விருப்பம் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில பெர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில ஃபுட்டு புரொவைட் பண்றதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. உதாரணமா பார்த்தீங்கன்னா, தாம்பரம், ஓல்டு பெருங்களத்தூர், மண்ணிவாக்கம், படப்பை, திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், வல்லம், ஊரப்பாக்கம், எஸ்பி கோயில், மறைமலை நகர் போன்ற இடங்களுக்கெல்லாம் இந்த நிறுவனத்துக்கு வந்துட்டு போறதுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது இந்த நிறுவனத்தில அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். 8 மணி நேரம் மட்டும் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. வாரத்தில 6 நாட்கள் வேலை நாட்களாகவும், 1 நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேர்ல இருக்கக்கூடிய oragadam. இங்க தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல குடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் அவங்கள்ட்ட நீங்க கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில, இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. Thank you friends.